உலக பிரசித்தி பெற்ற பொத்தகாலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலத்தின் நூற்றி பன்னெண்டாவது ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் பெருவிழா திருப்பலி தேரோட்டமும் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள பொத்தகாலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலமானது சுற்றுவட்டார பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்தியாவிலேயே மூணு இடங்களில் இத்திருக்கல்யாண மாதா காட்சியளிக்கின்றார். பிரான்ஸ், பாண்டிச்சேரி மற்றும் சாத்தான்குளம் அருகே உள்ள பொத்தக்காலன்விளை திருக்கல்யாண மாதா இந்த இடங்களாகும். இத்திருத்தல தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு நூற்றி பன்னெண்டாவது ஆண்டு தேரோட்ட திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்ற திருவிழாவில் தினமும் மறையுறை, ஜெபமாலை, நற்கருணை ஆசீர், திருப்பலி போன்ற வழிபாடுகள் நடைபெற்றது. எட்டாம் திருவிழாவான கடந்த இருபத்தி ஓராம் தேதி சாத்தான்குளம் மறைமாவட்ட வட்ட முதன்மை குரு செல்வ ஜார்ஜ் தலைமையில் நற்கருணை பவனி ரத வீதிகளில் நடைபெற்றது. பவனி நிறைவுற்றதும் மறையுறையும் நற்கருணை ஆசிரும் நடைபெற்றது. ஒன்பதாம் திருவிழாவான கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு விழாவின் சிகர நிகழ்ச்சியாக திருக்கல்யாண மாதா தேரில் எழுந்தருளி ரத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் பெருவிழா மாலை ஆராதனை நடைபெற்றது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி அன்று காலை பத்து திருவிழா பெருவிழா திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் சிறுவர் சிறுமிகளுக்கு புது நன்மை வழங்கினார். மாலை ஏழு மணிக்கு திருக்கல்யாண மாதா தேரில் எழுந்தருளி ரத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக உப்பு மிளகு தூவி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தேர் நான்கு ரத வீதிகளையும் சுற்றி காலை இரண்டு மணி அளவில் நிலையை அடைந்தது. நற்கருணை ஆசிர் நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல அதிபர் ஐஸ்டின் பங்கு இறை மக்கள் செய்திருந்தனர். எங்க தேரோட்ட திருவிழாவில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கோடான வெளிநாடு போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு என் மறைபொருள்.
ஆண்டவரும் உமது இறப்பினை
இது உங்களுக்கு இரக்கம் காட்டுவாராக.
ஆட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு என் மறைபொருள்.
ஆண்டவரும் உமது இறப்பினை
இது உங்களுக்கு இரக்கம் காட்டுவாராக.
மெதுவா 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 ஸ்டாப். இரக்கமாக எங்களை பாரும் சர்வேஸ்வரர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.